தோட்டத்து வீடுகளில் கொள்ளை. அது வந்து தோட்டத்து வீடு கொள்ளை அப்படின்னு மட்டும் நம்ம முடிச்சிட முடியாது. தோட்டத்து வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்ட தோட்டத்து வீடு. ஒரு கார்ல ஒரு கொள்ளை கூட்டம் அந்த ஊருக்குள்ள வருது. வந்து இந்த வீட்டை அப்படியே கவர் பண்ணிடுறானுங்க. கவர் பண்ணி லைட்டு போட்டு அவங்க ஆப்ரேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அருவா, குண்டாந்தடி, இரும்பு கடப்பாறை போன்ற பொருட்கள்லாம் அவங்க வச்சிருக்காங்க. அவர் வச்சிருந்த வீட்டில் இருந்த அருவா எடுத்து டக்குன்னு ஒருத்தனை வெட்டிடுறாரு. வெட்டினோடனே அவர் கையில வெட்டி காயம் ரத்தம் ஒடியுது. அப்ப என்ன செய்யறாங்க, டேய் ஓடுற ஓடுற கார் ஸ்டார்ட் பண்ணு, கார் ஸ்டார்ட் பண்ண. அவனுக்கு போய் கார் ஸ்டார்ட் பண்ணிடுறானுங்க. இவன் என்ன செய்யறான், திருப்பி இரும்பு ராடை எடுத்து ராமச்சந்திரன் மண்டையில படார் படான்னு அடிச்சிடறான். தேன்கனி கோட்டை டிஎஸ்பி ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறார். போய் பார்த்தா ஓசூர்ல மார்ச் 12 நடக்குது, சூளகிரியில மார்ச் 19 நடக்குது. இது எல்லாமே வந்து புதன்கிழமை நடக்குது. இந்த இன்சிடென்ட் போன புதன்கிழமை நடக்குது. கரெக்டா புதன்கிழமை புதன்கிழமை ஆப்ரேட் பண்ற மாதிரி குலதெய்வத்தை வேண்டி அவனுக்கு புதன்கிழமை அன்னைக்கு போனா ராசி அன்னைக்கு சக்சஸ் ஆகுது அப்படின்னு நினைச்சு ஒரு குரூப் ஆப்ரேட் பண்ணுதா? அதுலயும் வந்து சாதாரண கொலைகள்லாம் நடக்கல. அந்த சம்பவங்கள் வந்து மனித மனங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கு. என்னங்க, அந்த தாக்குதல்கள் வந்து மிருகத்தனமா இருக்கு. மரியாதைக்குரிய காவல்துறை ஆணையர் திரு அருண் அவர்கள் எல்லா இடத்துலயுமே சிசிடிவி போட்டுருக்காரு இல்லையா? ஈரானிய கொள்ளையர்களை அங்க ஒரு கிளிப்பிங், அடுத்த ஒரு கிளிப்பிங், ஏர்போர்ட்ல ஒரு கிளிப்பிங், சூவாச்சு ஏர்போர்ட்டுக்குள்ள பிளைட்ல உட்கார்ந்தவனை போய் நாக் அவுட் பண்ணாரா இல்லையா?
ஷூவை வச்சு கண்டுபிடிச்சு.
ஏன் இந்த வேலையை வந்து கிருஷ்ணகிரியில செய்ய முடியாது, தருமபுரியில பண்ண முடியாது, ஓசூர்ல பண்ண முடியாது, கோயம்புத்தூர்ல, பல்லடத்துல ஏன் பண்ண முடியாது?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வயதான தம்பதியரை தாக்கி அவங்க நகை பணங்கள் எல்லாம் வந்து கொள்ளடிச்சிட்டு போயிருக்காங்க சார். தொடர்ச்சியா இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துட்டே இருக்கு சார். நீங்க நிறைய காவல்துறை அதிகாரியா இருந்திருக்கீங்க, இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் பார்த்துருப்பீங்கல்ல சார். இந்த மாதிரி குற்றங்கள் எல்லாம் வந்து எப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும்?
இன்றைய தினம் நம்ம வந்து தோட்டத்து வீடுகளில் கொள்ளை, அது வந்து தோட்டத்து வீடு கொள்ளை அப்படின்னு மட்டும் நம்ம முடிச்சிட முடியாது. அது பார்த்தீங்கன்னா தோட்டத்து வீட்டில் தனிமைப்படுத்தப்பட்ட தோட்டத்து வீடு, தொடர்பில்லாத தோட்டத்து வீடு அப்படின்னு சொல்லலாம்.
ம்
அப்புறம் பார்த்தீங்கன்னா வயதான முதியவர்களை குறிவைத்து தாக்குதல். தோட்டத்து வீட்டிலேயே வந்து ஒரு 40 வயசுல நல்லா ஒரு முரட்டுத்தனமா ஒரு ஆள் இருந்தா அவரை போய் தாக்குறாங்களா அப்படின்னு கேட்டா அப்படி இல்லை.
அந்த மாதிரி
இது வரைக்கும் நமக்கு கிடைச்ச சென்ற மாதம் பல்லடத்துல நடந்த அந்த தோட்டத்து தனிமைப்படுத்தப்பட்ட தோட்டத்து வீட்டு படுகொலை, அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா அலமேலு, தெய்வசிகாமணி, செந்தில்குமார் ஆகிய 3 பேர் வந்து துடிக்க துடிக்க கொலை செய்து அந்த வீட்டுல கொள்ளையடிக்கப்பட்டு அவங்க உறவினர்கள்லாம் வந்து பார்த்தபோது என்ன, தமிழக முதல்வர் தொடங்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை தலைவர்களுமே இந்த கிட்டத்தட்ட நீங்க பல்லடம்னா திருப்பூர் மாவட்டம் முழுவதுமே வந்து கமிஷனரே வந்து அங்கே போய் கேம்ப் போட்டுட்டு ஒரு சூப்பரண்டன்ட் ஆஃப் போலீஸ், கமிஷனர், 15 தனி ஸ்பெஷல் டீம் இவ்வளவும் போட்டாங்க. இவ்வளவும் போட்டது அந்த பல்லடத்தில் தொடங்கி இதுவரை அது நிறுத்திருக்குதா அப்படின்னு கேட்டால் நிறுத்தவே இல்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா பல்லடத்தை தொடர்ந்து நம்ம எங்கெங்கெல்லாம் நடந்துட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓசூரில் நடக்குது, சூளகிரியில் நடக்குது, சேலத்தில் நடக்குது. பாஸ்கரன் வித்யா ரெண்டு பேருமே ஒரு பலசரக்கு கடை வச்சிருக்காங்க. திருடர்கள் தேர்ந்தெடுக்கிற முறை இருக்கு பார்த்தீங்களா? இந்த பாஸ்கரனுக்கும் வித்யாவுக்கும் வயசாகிவிட்டது.
ம்.
அவங்க 60 வயதை தாண்டி இருக்காங்க, 65லேருந்து 70க்குள்ள இருக்காங்க. அவங்க வந்து வசதியானவர்களாக இருக்காங்க அப்படிங்கிற குறி வைக்கிறாங்க அப்படின்னு தெரியுது.
ம்.
நீங்க இப்படியே வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, நீங்க பல்லடம் கொலை, சேலத்து கொலை, ஓசூர்ல வந்து இதோட மூன்றாவது இன்சிடென்ட். அப்படியே பார்த்தீங்கன்னா இது இந்த இன்சிடென்ட் வரும்னா தோட்டத்து விட்டு கொள்ளை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டை அருகில் சஜ்ஜலாப்பட்டி அப்படி கிராமத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து ராஜா கோவிந்தம்மாள் அப்படின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு மகள் இருக்கிறார். அந்த மகளை வந்து திருமணம் பண்ணி கொடுத்து சென்னையில குடி வைக்கிறாங்க.
ம்.
ஆனால் மருமகன் வந்து அப்பப்போ அவருக்கு வந்து வேலை இல்லாதனாலேயோ ராமச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு மகனும், அவருக்கு ஒரு மகள் இருக்காங்க, வர்ஷினின்னு ஒரு குழந்தை, பெண் குழந்தை இருக்கு. இந்த பெண் குழந்தையும் பார்த்துட்டு அப்போ 4 பேரும் அந்த வீட்டில் இருக்காங்க. அவங்க இருந்த இடம் பார்த்தீங்கன்னா தோட்டத்து வீடு. அது வந்து தொட்டாப்பெட்டரைன்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் சஜலப்பட்டியிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் அந்த ஊர்க்காரவங்களாம் எந்தெந்த இடத்துல தோட்டம் வச்சிருக்காங்களோ அந்த தோட்டத்து வீட்டில் ராத்திரி 9:30 மணிக்கு இவங்க 3 பேரும் வந்து உணவு வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட நீங்கள் சேலம் மாவட்டத்துலாம் பார்த்தீங்கன்னா 8:30 8 மணிக்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க, 9 மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்க.
ம். கிராமங்கள்ல அப்படிதான் இருக்கும்.
கிராமங்கள்லாம் வந்து 9 மணிக்கெல்லாம் தூங்கிடுவாங்க. இவனுக்கு 9:30 மணி சுமாருக்கு ஒரு கார்ல ஒரு கொள்ளை கூட்டம் அந்த ஊருக்குள்ள வருது. வந்து இந்த வீட்டை அப்படியே கவர் பண்ணிடுறானுங்க. கவர் பண்ணி லைட்டு போட்டு அவங்க ஆப்ரேட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அருவா, குண்டாந்தடி, இரும்பு கடப்பாறை போன்ற பொருட்கள்லாம் அவங்க வச்சிருக்காங்க. டீம் ஆஃப் பீப்புள் 4 அல்லது 5 பேர் வந்திருக்காங்க அப்படின்னு தெரிய வருது.
ம்.
அந்த 4-5 பேர் அருவாளை காட்டின விதம், மிரட்டின விதத்துல அவங்க பயந்துடுறாங்க. பயந்துட்டு 8.5 சவரன் நகையும் பீரோவை திறக்க சொல்றாங்க. அவனுக்கு கமாண்ட் கொடுக்க அவங்க 3 பேர்த்தையும் அவங்க கண்ட்ரோல் எடுத்துட்டானுங்க.
ம். ம்.
கண்ட்ரோல் எடுத்து மிரட்டியே வந்து 3.60 லட்சம், 3.75 லட்சம் ரூபாய் பணம் பீரோ வச்சாங்க. திறந்து அந்த பணத்தை எடுத்துறாங்க.
ம்.
மனவேதனை தாங்க முடியல. மருமகன் ராமச்சந்திரன் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு இளைஞர். அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 4 வயசுல ஒரு குழந்தை இருக்குன்னா 35 வயசு மாய்க்கிறதுக்கு ஒரு இளைஞர். அவர் என்ன செய்யறாரு, நிதானமா வந்து டக்குன்னு ஒருத்தனை அடிச்சா மற்றவங்களாம் ஓடிடுவான் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
ம்.
நினைச்சிட்டு அவருக்கு ஒரு சின்ன அந்த அவர் எதிர்பார்த்து முன்னாடியே பாதுகாப்பாக கொள்ளையனை தடுக்கிற அளவுக்கு அருவாவை வச்சுக்கல.
ம்
அவர் வச்சுக்கல. அவர் வச்சிருந்த வீட்டுல இருந்த அருவா எடுத்து டக்குன்னு ஒருத்தனை வெட்டிடுறாரு. வெட்டினோடனே அவர் கையில வெட்டி காயம் ரத்தம் ஒடியுது. அப்ப என்ன செய்யறாங்க, டேய் ஓடுற ஓடுற கார் ஸ்டார்ட் பண்ணு, கார் ஸ்டார்ட் பண்ண. அவனுக்கு போய் கார் ஸ்டார்ட் பண்ணிடுறானுங்க. இவன் என்ன செய்யறான், திருப்பி இரும்பு ராடை எடுத்து ராமச்சந்திரன் மண்டையில படார் படான்னு அடிச்சிடறான். அடிச்சோடனே மாயம் ரத்த வெள்ளத்துல மருமகன் சுருண்டு விழுவுறதை பார்த்துட்டு மாமனாரும் மாமியாரும் துடிக்கிறாங்க. குழந்தை எழுந்திருச்சுட்டு. இந்த சீனை நீங்க நினைச்சு பாருங்க.
ம்
தமிழ்நாட்டுல தொடர்ந்து இது வந்து 6வது இன்சிடென்ட், 6 முறை இது வரைக்கும் இதே மாதிரி தொடர்ந்து வயதான முதியவர்கள் தனிமைப்படுத்தப்பட்ட வீடு, விவசாயம் செஞ்சு இந்த நாட்டு மக்களுக்கு விளை பொருட்களை கொடுக்கறதுக்காக தான் தோட்டத்து வீட்டுல தங்குறாங்க. அவங்க மகன் மகள்களை இப்போ அவங்க மகளை வந்து படிக்க வச்சு சென்னைக்கு வேலைக்கு அனுப்பியிருக்காங்க அப்படின்னு பாத்துங்களேன். இப்போ அவங்க சொல்லுவாங்க, இப்போ எங்க ஊர்ல கிட்டத்தட்ட நாமக்கல்ல தொடங்கி கிருஷ்ணகிரி வரைக்கும், ஓசூர் வரைக்குமே, இந்த பக்கம் கோயம்புத்தூர் ஈரோடு வரைக்குமே பார்த்தீங்கன்னா அவங்க மகனெல்லாம் 2 தலைமுறைகள் சுதந்திரத்துக்கு பிறகு முதல் தலைமுறை கொஞ்சம் ஒரு அட்டண்டராகவும் தாசில்தாராகவும் வந்து, அதுக்கு அடுத்த தலைமுறை பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து டபுள் டிகிரி படிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போறது, சென்னைக்கு போறது, அங்கிருந்து நம்மளை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்களே, விவசாய வேலை செஞ்சு படிக்க வச்சாங்களே, அந்த தாய் தகப்பனை வந்து கொஞ்சம் நகையெல்லாம் வாங்கி நாங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு, ஏன்னா அவங்க நகையெல்லாம் அடகு வச்சு விளை பொருட்களை விட்டு தானே நம்மளை படிக்க வைக்கிறாங்க அப்படின்னு நினைத்த அந்த அந்த குழந்தைகள் என்ன செய்யறாங்கன்னா, கண்டிப்பா வந்து ஒரு 50 சவரன் நகையும் ஒரு வசதியா கையிருப்பு பணமும் ஒரு பீரோ கட்டில போன்றவையெல்லாம் அந்த தோட்டத்து வீடுகளில் வாங்கி வைக்கிறாங்க.
கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு. ம்
அவங்க வந்து போகும்போது கல்யாணத்து காட்சிக்கு போகிற பொழுது நிறைய நகை போட்டுட்டு போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து வந்து அந்த ஏரியாவே கண்காணிக்கிறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்கு.
ம் கண்காணிச்சு இருக்காங்கல்ல சார். ம்
அந்த கூட்டம் யார் என்று இதுவரை தமிழக காவல்துறை கண்டுபிடிக்கவில்லை.
ம்
இப்போ இவர் வந்து டிஎஸ்பி, தேன்கனி கோட்டை டிஎஸ்பி ஸ்பாட்டுக்கு போயிருக்கிறார். போய் பார்த்தா கடந்த இதுல ஓசூர்ல ஒன்று நடக்குது, சூளகிரியில் ஒன்று நடக்குது. ஓசூர்லயும் சூளகிரிலையும் போன மாசம் பார்த்தீங்கன்னா ஓசூர்ல மார்ச் 12 நடக்குது, சூளகிரியில மார்ச் 19 நடக்குது. இது எல்லாமே வந்து புதன்கிழமை நடக்குது. இந்த இன்சிடென்ட் போன புதன்கிழமை நடக்குது.
ம்
இவனா கரெக்டா புதன்கிழமை புதன்கிழமை ஆப்ரேட் பண்ற மாதிரி குலதெய்வத்தை வேண்டி அவனுக்கு புதன்கிழமை அன்னைக்கு போனா ராசி அன்னைக்கு சக்சஸ் ஆகுது அப்படின்னு நினைச்சு ஒரு குரூப் ஆப்ரேட் பண்ணுதா, பவேரா கும்பல் மாதிரி இந்த கிழமை தான் நமக்கு ராசி அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளில் குறி வைத்து அடிக்கிறார்களா அப்படிங்கிற அளவுல இவர் வந்து சூளகிரி டிஎஸ்பி புதன்கிழமைகள்ல இந்த இன்சிடென்ட் நடக்குது அப்படின்னு ஒரு ரூட் எடுத்திருக்காருன்னு வைங்களேன்.
பவேரா கும்பல் மாதிரி.
ஆக கொலை கொள்ளை அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 4 ஆண்டுகள்ல தென் மாவட்டங்கள்ல ஆணவ படுகொலைகள் அதிகமாயிருக்கு, தலித் இளைஞர்களை குறிவைத்து கிட்டத்தட்ட 250 பேர் வந்து வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சாதிய சண்டைகள் பெருகி கொண்டிருக்குது. இந்த சூழ்நிலையில தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளில் முதியவர்களை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 2 ஆண்டுகள்ல வந்து 959 கொலைகள் நடந்திருக்கிறதா திரு அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு அறிக்கையில சொல்லியிருக்காரு. அதுலயும் வந்து சாதாரண கொலைகள்லாம் நடக்கல, ஏன்னா ஒன்னொன்னுமே வந்து குறிப்பிடத்தக்க அளவுல இருக்குது. அந்த சம்பவங்கள் வந்து மனித மனங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு இருக்கு. என்னங்க, அந்த தாக்குதல்கள் வந்து மிருகத்தனமா இருக்கு. என்னங்க, இதுதான் இது A+ ரவுடிகளும் அல்லது திட்டமிட்ட கொள்ளை கூட்டங்களும் ஏற்கனவே பலமுறை சிறை சென்று வந்தவர்களும் என்னங்க தாக்கினால் உயிர் போகிற அளவுக்கு தாக்க வேண்டும் என்கின்ற ஆட்களுடைய எண்ணிக்கை பெருகிக் கொண்டே போகிறது அப்படின்லாம் வந்து நமக்கு தகவல்கள் வருது. அரசியல் காரணங்களை பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா போலீஸ் துறையில என்ன செய்யணும் அப்படின்னா இதுல வந்து ஒவ்வொன்றுக்கும் ஸ்பெஷல் டீம் போடணும். ஸ்பெஷல் டீம் போட்டு இந்த மாதிரியான method of operation, modus operandi நம்ம பக்கத்து மாநிலங்கள்ல கேரளாவில் இது மாதிரி நடந்திருக்குதா, இல்லைங்க ஆந்திராவில் இது மாதிரி நடந்திருக்குதா, கர்நாடகாவில் நடந்திருக்குதா, அப்படியே ஒடிசாவில் நடந்திருக்குதா அப்படின்னு ஸ்டேட்டுடைய இந்த தமிழ்நாடு ஸ்டேட்டு கிரைம் ரெக்கார்ட் பியூரோவில் இருக்கிற அத்தனை லிஸ்ட்டையும் எடுத்து அனலைஸ் பண்றது, சயின்டிபிக் அனலைசேஷன். அதே மாதிரி இந்த இப்போ பார்த்தீங்களா இந்த இன்சிடென்ட்ல அந்த இடத்துக்கு 4 பேர் ஒரு கார்ல ஆயுதங்களோடு வந்திருக்காங்க. அந்த ஏரியாவில் இருக்கிற அத்தனை சிசிடிவியும் வந்து எடுத்தா எப்படியாவது ஃபுட்டேஜ் எடுக்க முடியும்.
கண்டுபிடிச்சிருக்கு.
சரி, நமக்கு வந்து போன நவம்பர் மாசத்துல பல்லடத்துல இருந்தே திருப்பி திருப்பி வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கும் ஊடகத்துறையை சேர்ந்த நம்மளை போன்றவர்கள்லாம் நம்ம என்ன சொல்லிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட வீடு வயதான முதியவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவங்க வீட்டுக்கு போற வழியையும் வருகின்ற வழியையும் கண்காணிப்பதற்கு கட்டாயம் வந்து சிசிடிவி என்னங்க போட்டிருக்க வேண்டும் என்பதை காவல்துறை சொல்லாம இல்லையா? மரியாதைக்குரிய காவல்துறை ஆணையர் திரு அருண் அவர்கள் எல்லா இடத்துலையுமே சிசிடிவி போட்டிருக்காரு இல்லையா? அந்த செயின் ஸ்நாச்சிங் வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஈரானிய கொள்ளையர்களை அங்க ஒரு கிளிப்பிங், அடுத்த ஒரு கிளிப்பிங், ஏர்போர்ட்ல ஒரு கிளிப்பிங், சூவாச்சு ஏர்போர்ட்டுக்குள்ள பிளைட்ல உட்கார்ந்தவனை போய் நாக் அவுட் பண்ணாரா இல்லையா?
ஷூவை வச்சு கண்டுபிடிச்சு
ஏன் இந்த வேலையை வந்து கிருஷ்ணகிரியில் செய்ய முடியாது, தருமபுரியில் பண்ண முடியாது, ஓசூர்ல பண்ண முடியாது, கோயம்புத்தூர்ல பல்லடத்துல ஏன் பண்ண முடியாது? இப்ப ஒரு ஒரு பத்திரிகையிலையும் தம்பி பாத்தீங்கன்னா பத்திரிகைகள்ல வந்து எழுதுகிற பொழுது நீங்க ஆங்கில பத்திரிகைகள் ஆங்கில நாளேடுகள் எடுக்கும்போது அல்லது இங்கிலீஷ் நியூஸ் பேப்பர் எடுக்கிற பொழுது தமிழ்நாட்டில் ஒரு கொள்ளை சம்பவம், அங்கு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியில் முதல்வராக உள்ளார் அப்படின்னு தான் ஆரம்பிப்பான். ஆக உள்துறை அதிகாரத்தை தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கிற தமிழக முதல்வர் அவர்கள் அவர் சொல்கிறாரோ சொல்லவில்லையோ அவருடைய பெயரும் டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுடைய பெயரும் தான். இப்போ வந்து நம்ம டிஜிபிக்கு அவருடைய சிறந்த பணியை பாராட்டி நீங்க வந்து 6 மாசம் அவருக்கு வந்து எக்ஸ்டென்ஷன் கொடுத்துருக்கீங்க, வரவேற்கிறோம். நியாயமான ஒரு director general of police, controversy இல்லாத ஒரு டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸு, அவருக்கு நீங்கள் எக்ஸ்டென்ஷன் கொடுத்ததை நாங்கள் வரவேற்கிறோம். முதலமைச்சர் அவர்கள் குழந்தைகள் மீதும் மாணவர்கள் மீதும் பெண்கள் மீதும் பெண்கள் அமைப்பின் மீதும் நீங்க நேரடியாக காட்டுகின்ற அக்கறையும் பாசத்தையும் எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனா உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ற டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்கலையே, அதுக்கு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு நீங்க சிறப்பு ஏற்பாடு பண்ண வேண்டியது நாங்க இல்லை, நீங்க தான் பண்ணியாகணும்.
ம் ம்
ஆக இந்த கொலை இதுவே கடைசியா இருக்கணும். இந்த ஸ்டேட் கிரைம் ரெக்கார்ட் பியூரோல இருந்து மோடஸ் ஆப்ராண்டி பண்ணக்கூடிய அத்தனை பேரையும் லிஸ்ட் அவுட் பண்ணி அதுல வந்து ஒரு சீனியர் ஆஃபீஸர், ஒரு 4 IPS ஆஃபீஸர்ஸை ஒரு டீம் போட்டு உட்கார வச்சு இந்த இதை வந்து இப்போ நாங்கள் வந்து கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு அப்போ பார்த்தீங்கன்னா திரு ராதாகிருஷ்ணன் IPS இருந்தாங்க. அப்போ என்ன செஞ்சாங்க, ராதாகிருஷ்ணன் IPS என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அங்கே பக்கத்தில் இருந்து ஒரு 4-5 IPS ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு அங்கே மீட்டிங் போட்டு, நீங்கள் இந்த பிரான்ச்சை பாருங்க, நீங்கள் இந்த பிரான்ச்சை பாருங்க, ஒவ்வொன்றும் வந்து மெத்தட் ஆஃப் ஆப்ரேஷனுங்கிறது எப்படிங்கிறது 10 சீனையும் வந்து அனலைஸ் பண்ணி ஒரு நேர்கோட்டுக்கு வந்தாங்க. இப்போ வந்து நீங்கள் போன மாதம் நவம்பர் மாதத்துலேருந்து பல்லடத்தில் தொடங்கி இதுவரை வந்து ஒரு 7-8 இன்சிடென்ட் தாண்டி விட்டது. சேலம் இன்சிடென்ட் நம்மளை துடி துடிக்க வச்சது, பல்லடம் இன்சிடென்ட் பதற வைத்தது. இப்போ ஓசூர் இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா மாமனார் கண் முன்னாடியே மருமகனை வந்து தலையில பலத்த காயத்தோடு அடிச்சு இன்னும் கொஞ்சம் ஓங்கி அடிச்சா சிதறி போய் ஒரு கொலை நடந்திருக்கும். அதாவது தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்த மாநிலமாக மாறிவிட்டது, நம்ம வந்து இந்தியாவிலே வந்து முதன்மை மாநிலமாக நம்ம வந்து நடைபோட தொடங்கிவிட்டோம் என்றெல்லாம் சொல்வது நாங்கள் வந்து மதிக்கிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். அதே சமயத்தில் கடந்த 65 ஆண்டுகளாக வந்து கஷ்டப்பட்டு இந்த சமுதாயத்தில் அடுத்த படிநிலைக்கு வரணும், அடுத்த ஒவ்வொரு 10 ஆண்டும் வந்து அடுத்த படிநிலைக்கு வரணும் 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 கஷ்டப்பட்டு தன் மகனையெல்லாம் கல்வி கொடுத்து அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்து தன்னை பெற்ற தாய் தந்தையரை வந்து வசதியா வச்சுக்கணும், 4 பவுன் நகையை போட்டு அந்த தோட்டத்து வீட்டுல நிம்மதியா ஏசியை போட்டு படுக்க வச்சு அவங்க கொஞ்ச நாளைக்கு நிம்மதியா இருந்துட்டு போகணும்னு சொல்லும் போது இந்த பஞ்சமா பாதகர்கள் வந்து கொலை செஞ்சுட்டு போறாங்களே, அப்ப அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வீணா வீணா போயிருமா இல்லையா? இன்னும் ஒரு முறை என்னங்க தனிமைப்படுத்தப்பட்ட வீடுகளிலோ அல்லது பண்ணை வீடுகளில் தங்கி இருக்கிற முதியவர்களை குறிவைத்து அப்படி ஒரு தாக்குதல் நடவா வண்ணம் கண்டிப்பாக வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆக இந்த கொள்ளையை பொறுத்த வரைக்கும் தனி கவனம் செலுத்த வேண்டியது தமிழக முதல்வர் திரு மு.க. ஸ்டாலின் அவருடைய கடமையாக இருக்கிறது, பொறுப்பாக இருக்கிறது. இதை நமது பணிவான வேண்டுகோளாக முதல்வர் அவருக்கு சமர்ப்பித்துக் கொண்டு இந்த டாபிக்கை இதோடு நிறைவு செய்வோம். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.